எல்லா சொந்தங்களும் வணக்கம். நான் கோவை மேஸ்திரி. இப்போ எங்கே சைட் எடுத்துருக்குன்னா திருப்பூர், கோவையிலேருந்து திருப்பூர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் இருக்கும். அதுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான் கொடுவாயி. பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக கம்பி எல்லாமே இறக்கிட்டேன். சைட்டு அருமையான சைட்டு. சென்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா தான். எல்லோரும் வாருங்க, பாருங்கள், வீடியோ தரமாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ. எல்லா சொந்தங்களும் வணக்கம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். இப்போ திருப்பூர் வந்து ஃபஸ்ட் நாள் பைக்கில் போயிட்டோம். போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பஸ்லேயும் போகிறேன். பஸ்ஸில் போய்கிட்டு வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தான் வருது. அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வருது. கொடுவாயினு ஊர். அங்கே போய் பார்த்தேன். இடமும் எல்லாமே செமையாக இருக்குது. ஆனால் நீங்கள் வெளியூர் லாங்குன்னு நினச்சிட்டு அங்கே கடையில் விசாரிக்காமல் ரேட் எடுக்காதீங்க. நான் அப்படி தான் போய் எடுத்து ஏமாந்துட்டேன். ஆனால் நல்லபடியாக செஞ்சு தரேன்னு சொல்லியாச்சு, அவங்களுக்கு ஓகே பண்ணியாச்சு. அங்கே ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பக்கம் செஞ்சிட்ருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி அறநூறுவாக்கு மேலே இல்லை. நான் வந்து கம்மியாக தான் பேசி செஞ்சுட்டேன். ஆனால் பார்த்தேன் கட்டுப்படி கட்டுப்படி ஆகாத அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆ சரிங்க, நீங்கள் பண்ணுங்கள், நான் பண்ணுறேன் அப்படின்னு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஓனர். நல்ல டைப்பு. அதுலேருந்து ஒரு இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கம்மி பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ அதே மாதிரி அங்கே இருக்க நம்ம அதை கட்டியிருக்காங்க பாருங்க, அந்த இடத்துல ஆளுகெல்லாம் தங்க வச்சுட்டேன். எனக்கு ஒரு அது அதோட வீட்டு கணக்கு அதோட செலவு கம்மி. இல்லாட்டி எப்படி நம்ம செட் அடிக்காமல் அதுக்கு போகிற மாதிரி எப்படி பதினஞ்சு இருபது ரூபா கலந்துரும். அது ஒரு பெனிஃபிட்டு. ஆனால் ஓனர் வந்து நல்ல கேரக்டரு, தகுந்த மாதிரிலாம் வரும். டேட்டும் போட்டு கரெக்டாக அந்த அந்த டைம் கரெக்டாக வந்து வாஸ்துப்படி பூஜை பண்ணுறோம். ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணல.
நீங்கள் இப்படி கரெக்டாக எடுங்க, பார்த்துக்கலாம்.
நல்லபடியாக பூஜை போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி போர் அதே மாதிரி நல்ல போர் வந்து கிடச்சிருக்கீங்க. அதே மாதிரி குழியும் அதே மாதிரி தான்.
இங்கே தருங்க. ஆ, அது விட்ருங்க.
போஸ்ட் குழி போட்டால் களிமண்ணெலாம் கிடையாதுங்க, எல்லாம் கோடை ஓடக்கல் தான் கிடச்சிருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது மண்.
ஐம்பது ஆயிடுச்சுங்களா? ஓகே, சரி.
அவ்வளோ குழி நோண்டும் போதே பார்த்தீங்கன்னா வெறும் பாறைப்படையாக கிடச்சிது.
அப்படியே அகல வாங்க, அகல செக் பண்ணிடலாம்.
அவ்வளோ ஸ்ட்ராங் எடுத்துருக்குறோம். சைட்டு வந்து கிராஸ் சைட்டு தான்.
அது பிடிங்க, எவ்வளோ வருதுன்னு சொல்லுங்கள்.
ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பக்கம் தான் ஏரியா அது. இப்போ பார்த்தீங்கன்னா மூலமட்டம் பிரிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி கொஞ்சம் கிராஸ் வருது.
ஆ, எழுபத்தி நாலு அந்த ஆ செவனண்ணா சென்டர்லேயே பிடிச்சிக்கங்க.
அதை நம்ம படி வச்சு எலிவேஷன் பண்ணும்போது சூப்பராக அமைஞ்சிரும். இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இடம் வந்து அதே வந்து முன்னாடி கொஞ்சம் வந்துச்சுன்னா பதினஞ்சு லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா ரேட்டு.
எவ்வளோ டோட்டலாக வருதுங்க? எவ்வளோ?
ஆனால் வெறும் மூணு லட்ச ரூபாக்குள்ளே தான் இந்த இடம்.
நாற்பத்தாறு ஆறுங்களா?
ஒன்றரை சென்டும் இருக்குது, மூணு சென்ட் இருக்குது. யாருக்கு இது வாங்கினாலும் வாங்கிக்கிங்க, பரவாயில்ல, அருமையான சைட்டு.
இருங்க, நான் வரேன்.
இது நம்ம ஏரியாவில் இருந்தால் கண்டிப்பாக அதை நானே கண்டிப்பாக வாங்கியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு இது வந்து பெனிஃபிட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா குழி எடுக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி வந்து மூணு அடி கூட போதும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது. நான் நாலு அடி பக்கம் அஞ்சு அடி பக்கம் போட்டுட்டேன். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மிஸ் ஜேசிபியே நோண்டும் போது பார்த்தீங்கன்னா அதோட பல்லு அதே வந்து நெளிஞ்சிருச்சு.
அந்தளவுக்கு ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சைட்டில் பொறுத்த அளவுக்கு இப்போது கிரவுண்ட் ஃப்ளோர் சொல்லியிருக்கிறாங்க. ஃப்யூச்சரில் வேணால் ரெண்டு ஃப்ளோர் ஏற்றுற அளவுக்கு பண்ணியிருக்கிற ஆப்ஷன் கொடுக்குறேன். ஆனால் இதில் வந்து நாலு ஃப்ளோர் பக்கம் கட்டலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஹெவியாக இருக்குது, நல்லா இருக்குது, சைட்டு அருமையாக இருக்குது. போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா முக்கால் போஸ்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தா பதிமூணு போஸ்ட் போடுறேன். செ செப்டி டேங்க் ரிங்கு இறக்கியிருக்கிறேன். அது இல்லாமல் நல்லதண்ணி தொட்டி கட்டுறேன். நல்லதண்ணி தொட்டியும் கட்டுற மாதிரி சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரே நாளில் மார்க்கிங் பண்ணி குழி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜாமான் எல்லாமே இறக்கிட்டேன். எல்லாமே ஒரே அந்த ஒரு நாளில் எல்லாத்தையும் இறக்கிட்டேன். ரிங்கு வரைக்கும் டோட்டலாகவே இறக்கியாச்சு. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கு பூஜை போட்டு வேலையை ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது கையோட செப்டி டேங்க் நோண்டுது நல்ல நல்ல தொட்டி கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு கம்மி. நீங்கள் அதுக்கப்புறம் நோண்டி எடுக்குன்னு வச்சுக்கோங்க, பில்லர் கீழே தான் நோண்டுவீங்க, அதோட அதோட ஸ்ட்ரென்த்து கம்மியாகும். மொதவே எடுத்துட்டிங்கன்னா செலவு கம்மி, வேலையை கம்ப்ளீட்டாக முடியும். என் சைட்டில் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மற்ற சைட்டு எப்படி என்னன்னு பண்ணுறாங்கன்னு தெரில. நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரிங்கு இறக்கிட்டு நல்லது தொட்டி கையோட கட்டிடுவேன். அப்போ தான் நமக்கு செலவு கம்மி. என்ன காரணம்னா இப்போ பேஸ்மெண்ட்டுன்னா ஹைட்டு இப்போ ரெண்டு அடி மூணு அடி ஏற்றும் போது நம்ம அது வேலை செய்யறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். போர் ஐயோ கையோட வந்து வர சொல்லி அதுவும் கையோட போட்டு நானூறு அடி பக்கம் போட்டாச்சு. ஆனால் பைப்பு வந்து நம்ம இறக்கணும் பார்த்து முந்நூற்றம்பது அடி. எப்போவுமே நானூறு அடி நம்ம போர் போடுறோம்னா நானூறு அடி இறக்கக்கூடாது. ஒரு ஐம்பது அடி அறுபது அடி கம்மியாக தான், இல்லாட்டி மோட்டர் லாக் ஆயிரும். ஆலாப்புக்கு மோல்டிங் தான் சூப்பராக இருக்குது. கல் அருமையாக இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் முப்பத்தி மூணு ரூபா ரேட்டு. ஆனால் இங்கே வந்து முப்பத்தெட்டு ரூபா ஒரு போர் ஃபுல்லாக வந்துருக்குது. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயிலாக வரும்.